ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருவிழா முடிஞ்ச ஒரு மாதம் ஆகுது. இப்போ தான் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். எங்கள் ஊர் காஞ்சிபுரத்தில் இருக்கிற களத்தூர் கிராமம். இங்கே இருக்கிற திரௌபதி அம்மனுக்கு பாரத திருவிழா நடக்கும். இது மொத்தம் 22 நாள் திருவிழா. அந்த ஊரில் இருக்கிற மொத்த குடும்பங்களும் சேர்ந்து 22 பிரிவுகளாக பிரிஞ்சு இந்த 22 நாள் திருவிழாவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரிவினர்கள்கிட்ட இருந்து அம்மனுக்கு சீர்வரிசை எடுத்துகிட்டு போய் வச்சு அன்னைய தினத்துடைய திருவிழா செலவு மொத்தம் அந்த பிரிவினரை சேர்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் எங்களுடையது 8வது நாள் திருவிழா. முந்தின நாளே மார்க்கெட்டுக்கு போயிட்டு பூ, பழம், அம்மனுக்கு புடவைன்னு சீர்வரிசையில் வைக்க வேண்டிய எல்லா பொருட்களும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு மறுநாள் காலையில் குளிச்சு எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரெடி ஆகிட்டு வீட்டில் பம்பை உடுக்கை அடித்து சாமி கும்பிடுவோம். வீட்டு பெரியவங்கள்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஒருத்தராக தீப ஆராதனைகளோட வீட்டு தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு கிளம்புவோம். பம்பை உடுக்கையோட வீட்டு தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது ஒரு சிலருக்கு அம்மன் அருள் வந்து சாமி ஆடுவாங்க. அவங்க கிட்ட நல்ல வாக்கு வாங்கிக்கிட்டு சீர்வரிசையை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு கிளம்பிடுவோம். இங்கே இவர் தலையில இருக்கிறவர் தான் போத்தராஜு. இவர் திரௌபதி அம்மனுடைய சகோதரர். இவர் முன்னாடி போக விட்டு நாங்கள் எல்லாரும் சீர்வரிசையை எடுத்துக்கிட்டு அவருக்கு பின்னாடி போவோம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அண்ணன் போத்தராஜு தன்னுடைய தங்கை திரௌபதிக்கு தாய் வீட்டு சீர் எடுத்துக்கிட்டு தன்னுடைய சொந்த பந்தங்களான எங்களை அழைச்சிக்கிட்டு போறாருன்னு அர்த்தம். சீர்வரிசையோட போன அவரை ஜம்முன்னு சபையில உட்கார வச்சு நாங்கள் எடுத்துட்டு போன சீர்வரிசையை கோவிலில் இறக்கி வச்சுட்டோம். நாங்கள் கொண்டு போன பொருளை வச்சு அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்வாங்க. நாங்கள் எல்லாரும் பஞ்சாமிர்தம் செய்யறதுக்காக பழமெல்லாம் உரிச்சு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இன்னொரு பக்கம் நவகிரக தெய்வங்களுக்கு ஹோமம் செய்வாங்க. பங்காளி முறையில் இருக்கிற எல்லா ஆண்களும் அதில் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரௌபதி அம்மனுக்கும் அவங்களுடைய கணவர்களான பஞ்ச பாண்டவர்களுக்கும் அலங்காரம் பண்ணி அர்ச்சனைகள் செய்வாங்க. தீப ஆராதனையும் காட்டிட்டு அதை எடுத்துட்டு வந்து எங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதை தொட்டு கும்பிட்டு மஞ்சள், குங்குமம், திருநீர் வாங்கி நெத்தியில வச்சுப்போம். சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே மகாபாரத கதைகளை நமக்கு தெளிவாக சொல்கிறதுக்காகவே சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்க சொல்கிறத கண்ணை மூடி கேட்கும்போது நம்ம மகாபாரத காலத்தில் வாழ்ந்த மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க சொல்லு உணர்வு பூர்வமாக இருக்கும். ஒவ்வொரு கதாபாத்திரத்தை பற்றி அவங்க சொல்லும்போது அவங்கள நம்ம நேருக்கு நேர் பார்த்த மாதிரியே தோணும். அந்த அளவுக்கு வார்த்தையிலேயே கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்துருப்பாங்க. இந்த 22 நாள் திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் மகாபாரதத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் பற்றியும் சொல்லுவாங்க. அது போலவே அங்கே அந்த நிகழ்வுகளை செஞ்சும் காட்டுவாங்க. எங்களுடைய 8வது நாள் திருவிழாவில் அன்னைக்கு கிருஷ்ண பகவான் பிறக்கிறதும் திரௌபதி அம்மன் பிறக்கிறதும் தான் அன்னைக்கு நிகழ்ச்சி. அதை கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருந்தோம். இதுக்கு நடுவில் கண்ணாடி வளையல் விற்கிற தாத்தா கிட்ட கை நிறைய கண்ணாடி வளையலும் போட்டுக்கிட்டோம். சொற்பொழிவாளர் பாரத கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திரௌபதி அம்மன் அக்னி குண்டத்தில் பிறந்தவங்க. அதனால அங்கே ஒரு அக்னி குண்டம் மாதிரியே ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க.
முதல்ல கிருஷ்ண பகவான் பிறந்த கதையை சொல்லிட்டு கடவுள் பிறந்ததை கொண்டாடுற விதமாக எல்லாருக்கும் பால் பாயாசம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு டம்ளர் பாயாசம் வாங்கி குடிச்சிட்டு கதையை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அம்மன் பிறந்த கதையை சொல்லிட்டு அம்மன் பிறந்ததை கொண்டாடணும் இல்லையா, எல்லாருக்கும் லட்டு கொடுத்துருந்தாங்க. அம்மன் பிறந்த கதையை சொல்லிட்டாங்க. இப்போ அந்த மாதிரியே செஞ்சு காமிக்கணும் இல்லையா, அதுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்த அக்னி குண்டத்தில் திரௌபதி அம்மனை அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து அமர்த்தி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு குத்து விளக்கை ஏற்றி வச்சு அம்மனுக்கு திரை போட்டு தான் வச்சிருப்பாங்க. இப்போ அந்த திரையை மெதுவாக நீக்குவாங்க. அம்மன் பிறந்தாச்சு. இப்போ கற்பூர ஆரத்தி கொடுப்பாங்க. அக்னி குண்டம்னா தக தகன்னு நெருப்பு எரியணும் இல்லையா, அதுக்காக அந்த குண்டத்தை சுற்றி குட்டி குட்டி அகல் விளக்குல கற்பூரம் வச்சு எரிய வைக்க சொன்னாங்க. நாங்கள் அது மாதிரியே செஞ்சிருந்தோம். இப்போ கதையில சொன்ன மாதிரியே அம்மன் அக்னி குண்டத்துல பிறந்தாச்சு. இது செய்யும் போதே எல்லாருக்கும் சாமி வந்து ஆடுவாங்க. இந்த அக்னி குண்டத்தை சுற்றி வந்து தொட்டு கும்பிடும்போது கெட்ட கர்மாக்கள் அழிஞ்சு போகும். இந்த அக்னி சுடர் ஒளி பிரகாசம் போல நம்ம வாழ்க்கையும் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
வந்தவள் திருவருள் மிகுந்தவள், தீயில் வந்தவள் திருவருள் மிகுந்தவள், தாயில் தாய் சிறந்தவள், திரௌபதா தாசருக்கு அருள் புரிந்தவள், திரௌபதா தாசருக்கு அருள் புரிந்தவள்.
இதோடைய திருவிழா இன்னும் முடியல. நைட்டு சுவாமி ஊர்வலம் வரணும். எங்களுடைய திருவிழான்னு நைட்டு அங்கேயே இருந்து எல்லா ஏற்பாடுகளும் சரியாக நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கு நடுவில் அப்பப்போ அங்கங்கே நின்று ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். அங்கங்கே லைட் செட்டிங்ஸு, பட்டாசு, வானவெடின்னு திருவிழா களை கட்டுது. சுவாமி ஊர்வலம் வரத்துக்காக தேர் அலங்காரம் எல்லாம் நல்லா பெருசாக லைட் செட்டிங்கோட பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சுவாமியோட தேர் கோவில் கிட்ட இருந்து நகர்ந்ததுக்கு அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வீடு தேடி வர சுவாமிக்கு தீபாராதனை கொடுக்கணும். அதுக்கு வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிட்டு சுவாமிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 7 மணியை போல் கோவில் கிட்ட இருந்து கிளம்பின தேர் ஒவ்வொரு வீட்லேயும் நின்று தீபாராதனை வாங்கிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் வீட்டு திண்ணையில் உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணி பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சுவாமி வந்துடுச்சு. சுவாமிக்கு தீபாராதனை கொடுத்து கிருஷ்ணரையும் பஞ்ச பாண்டவர்களோடு திரௌபதியும் வழிபாடு செஞ்சு வேண்டிக்கிட்டோம். எங்கள் ஊரில் இந்த திருவிழாவை எல்லா வருஷமும் செய்ய மாட்டாங்க. 5 இல்லைன்னா 10 வருஷத்துக்கு ஒரு முறை செய்வாங்க. அப்படி செய்யும்போது தொடர்ந்து 3 வருஷம் செய்வாங்க. இதுக்கு முன்னாடி தொடர்ந்து 2 வருஷம் முடிஞ்சிடுச்சு. இது 3வது வருஷம். இந்த வருஷத்தோட முடியுது. திரும்ப எப்போ செய்வாங்கன்னு தெரியாது. இந்த திரௌபதி அம்மன் திருவிழா திரும்பவும் எப்போ வருமோ அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்கிற சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்கள் ஊர் சாமியும் எங்கள் ஊர் திருவிழாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. திரௌபதி அம்மனை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.